சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார், என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
ஏ குத்து குத்து குத்தால குத்து பம்பரமா நான் இருக்க சட்டைய சுத்து வெட்டு வெட்டு காலர வெட்டு.
சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்து ஸ்மார்ட் வயசுக்குள்ள வச்ச பரவேட்டு.
வெடிக்குது என் ஹார்ட், துடிக்குது உன கேட்டு, மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்.
புருடா புதுசு புதுசு தேடாதையா, மனச கலைச்சு புட்டு தூங்காதையா.
பழகை அழக வச்சு படுத்தாதம்மா, நீ தொட்டா உள்ளாங்கேறும்.
ஐயா இங்கே கேதீஸ்வரன் சொல்லி யார் நிற்கிறாங்களா? நிற்கிறாரே.
ஜிப்பா போட்டு மயக்கத்து மனசுக்குள்ள வச்ச பரவேட்டு.
ஹே, வெடிக்குது என் ஹார்ட், துடிக்குது உன கேட்டு, மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்.
ஐயா வணக்கம் ஐயா. நாங்கள் வந்து VK surprise ஐயா பருத்திச்சன கண்ணகுடா வந்து வரோம் ஐயா. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பிறந்த நாளாம்னு சொல்லி சில உறவுகள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சிருக்காங்க. உங்களோட முழு பேர் ஒரு தடவை சொல்லுங்க பாபு.
சிவனேஸ்வரா கேதீஸ்வரன்.
ரைட். உங்களுக்கு எத்தனை வயசு ஐயா இன்னைக்கு?
24 வயசு.
Right, okay. அன்பான உறவுகள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த உறவுகள் வந்து மிக்கி மாமாவோட சேர்ந்து உங்களோட அழகான டான்ஸ் ஒன்று பண்ணினால் தானாம் உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்கட்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ரெடியா? டான்ஸ் பண்ண தெரியாட்டியும் ஐயா மிக்கி மாமா வந்து உங்களுக்கு டான்ஸ் சொல்லி தருவாரா? வேணே
ரக்கமா ராக்கு ராக்கு நெஞ்சுக்குள்ள ராக்கெட்டு, டக்கமா டாக்கு டாக்கு ஆட்டத்துல விக்கெட்டு. ரக்கமா ராக்கு ராக்கு நெஞ்சுக்குள்ள ராக்கெட்டு, டக்கமா டாக்கு டாக்கு ஆட்டத்துல விக்கெட்டு.
என்னையா சொல்ல வர எப்பவும் தொல்ல தர இல்லாத என் இடுப்பில் எங்க நீயும் கிள வர.
இல்லை சொல்லியிருக்கிறாங்க ஐயா, மிக்கி மாமாவோட சேர்ந்து நீங்கள் டான்ஸ் ஆனா தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் நாங்கள் தருவோம். இல்லைன்னு சொன்னால் மிக்கியோட சேர்ந்து நாங்கள் கொண்டு போயிடுவோம். ஓகேவா? ரைட். இல்லை இன்னும்
ரக்கமா ராக்கு ராக்கு நெஞ்சுக்குள்ள ராக்கெட்டு, டக்கமா டாக்கு டாக்கு ஆட்டத்துல விக்கெட்டு.
சீ சீ சீங்க மாட்டேன் எங்க வேணா கிள்ளு, ஈ ஈ ஈங்க மாட்டேன் என்ன வேணா சொல்லு.
1 2 3ன்னு சொல்லி கண்ண மூடி நில்லு, ஓ ஓ உதட்ட வந்து மோதும் முத்தவில்லு.
தந்தானே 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 தந்தானே, Good looking மச்சானே, one more time won't you say my name?
நீ அழகிய ரோஸு, பிகாசோ வரைஞ்ச பீஸு, என் உதட்டுல உன் உதட்டையும் ஒட்டி நீ பேசு. ராக்கமா ராக்கு ராக்கு, come on come on come on baby.
Right okay ஐயா, மிக்கி மாமா எங்கே ஓடிட்டீங்க? ரைட் ஓகே, மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்கி மாமா விஷ் பண்ணிட்டீங்களா?
Thank you.
Thank you. Right okay, உங்களுடைய 24 வயசு பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி அவங்கள அன்பு வச்சிருக்கிற சில உறவுகள் வந்து எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் தந்திருக்கிறாங்க ஐயா, உங்களுக்கு கொடுக்கட்டாம்னு சொல்லி. சரியோ, ஏதாவது கெஸ் பண்ணுறீங்களா யார் உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் தரணும்னு சொன்னா தருவாங்க?
அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட் பொடியங்கள் தான் தந்திருக்கணும்.
ஃப்ரெண்ட் பொடியெல்லாம் தந்திருக்கணும். ஆனால் ஐயா எங்களுக்கு ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் எங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் உங்களோட கிராமத்தை சேர்ந்த ஒரு கேர்ள் தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் யாரா இருக்கும்?
இல்லை இல்லை, அப்படின்னு சொன்னால் அது இல்லை.
பச்சை பொய். பச்சை பொய்ன்னு சொல்கிறீங்களோ?
ஓ, ஃப்ரெண்ட் பொடியங்கள் தான் செஞ்சிருப்பாங்க.
செஞ்சிருக்கலாம். ஏன் ஃப்ரெண்ட் பொடின்னு சொன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸ் என்ன செய்யணும்னு சொல்லி?
இல்லை இல்லை, சொல்லல.
ஆஹா,
சொன்ன ஒரு காரணத்தை சொல்லி நான் வேலையான என்ன ஒருத்தர் கூப்பிட்டு எடுத்தாங்க அப்போவே.
நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் செஞ்சிருப்பாங்களான்னு சொல்லி. ஏன்னு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னா அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் யாரா இருக்கும்?
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னா இந்த ஊர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்.
இந்த ஊர் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற எல்லாருமே உங்களோட ஊர் ஃப்ரெண்ட்ஸ் தானே? Right okay. ஆனாலும் வந்து நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்கிற மாதிரி தான் ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ்க்கெல்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த கேர்ள் வந்து கிட்டத்தட்ட உங்களோட ஊர்ல இருந்து ஒரு ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு கேர்ள் தான் செஞ்சிருக்கிறாங்க.
அப்படி வாய்ப்பு இல்லை. அப்படி நடக்க வேண்டியதெல்லாம் சர்ப்ரைஸ் நடந்தது.
அந்த கேர்ள் அப்படியெல்லாம் நடந்துட்டு அப்படியெல்லாம் நடந்த மையா சர்ப்ரைஸாகவும் இந்த கிஃப்ட் எல்லாம் செய்யட்டாமன்னு சொல்லியிருக்கிறாங்களே, அப்படி இருக்காதா?
அப்படி இருக்காது, ஃப்ரெண்ட் பொடி நல்லா தான் இருக்கும்.
வாய்ப்பு இல்லை. அப்போ உங்களுடைய வருங்கால காதலி எப்போ உங்களுக்கு செஞ்சிருக்கிறதுன வாய்ப்பு இல்லையா?
இல்லை இல்லை, அவங்க செஞ்சு அவங்க காலையிலேயே
மிக்கி மாமா, நாங்கள் மிக்கி மாமாட்ட கேட்போம் சரியா? மிக்கி மாமா இவருடைய வருங்கால காதலி செஞ்சிருக்கலாமா? ஆ ரைட். அப்போ மிக்கி மாமா வந்து கன்ஃபார்மாக சொல்கிறத பார்த்தா
அவங்க காலையிலேயே சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் தான்.
காலையில் உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்களாம். அதே போல் வந்து ஈவினிங் உங்களை சர்ப்ரைஸாக சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட 2-3 பேர் எங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் தந்துருக்காங்க.
விக்கி மாமா
மிக்கி மாமா கன்ஃபார்மா லவர் தானே மிக்கி மாமா தந்து கன்ஃபார்ம்? சத்தியம் பண்ணி சொல்லுங்க மாமா பாப்போம். ரைட், மிக்கி மாமாவே சத்தியம் பண்ணி சொல்லிட்டார் பிரதர், உங்களோட காதலியா தந்திருக்கலாமான்னு சொல்லி. வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை, சத்தியமா வாய்ப்பில்லை. ரைட், ஓகே. அப்போ உங்களுக்கு அழகான சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்காங்க தானே உங்களுக்கு. நாம ஒவ்வொரு ஒரு கிஃப்டாக வந்து பிரிச்சு பார்ப்போம். மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம். ரைட், மிக்கி மாமா இங்கே பாருங்க, அவர் டான்ஸ் ஆடி ஆடி பிரிச்சு பார்ப்பாரா இப்போ? சரியோ? Okay, deal.
Hey, my golden sparrow.
ஏ ஏ வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு, டைலா டைலா பிபி டும்மு.
கலர் என்ன ஐயா?
ப்ளூ.
ப்ளூ கலர் தான் பிடிக்கும். ரைட், அப்போ உங்களுக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும்னு தெரிஞ்ச ஒரு ஆள் தான் இப்போ வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் உங்களுக்கு செஞ்சிருக்கணும். யாரா இருக்கு? வேறு யாரா இருக்கு? ரைட், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்ய இல்லை. ஆனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸின் ஊடாக எங்களுக்கு வேற ஒரு ஆள் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்க. வேறு யாரா இருக்கு?
வேற யாருன்னு தெரியாம இருக்கு.
வேறு யாருன்னு தெரியாம இருக்கா?
தான் இருக்கணும்.
பொடியான தான் இருக்கணும். பொடிகனால தவிர்ந்த ஐயா வேறு யாரா இருக்கலாம்? வேறு வேறு உங்களோட மாமா ஒரு ஆள் வந்து இருக்கிறாரா?
வேற ஒருத்தனே இருக்காது.
அப்படியா?
மாமா நிறைய இருக்கேன். நான் சர்ப்ரைஸ் செய்யக்கூடிய அளவுக்கு.
சர்ப்ரைஸ் செய்யக்கூடிய அளவுக்கு மாமா இல்லையா?
சர்ப்ரைஸ்.
ரைட், மிக்கி மாமாட்டே நாம திரும்ப ஒரு வாட்டி கேட்போம். மிக்கி மாமா, மாமா செஞ்சிருப்பாரா? சத்தியமா இல்லை? ஓமா இல்லையா? ரைட், மிக்கி மாமா செஞ்சிருப்பாரா, மாமா செஞ்சிருப்பாரா?
மாமா செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. மாமா ஒருத்தர் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஆனா மிக்கி மாமா அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றாரு, மாமா செஞ்சிருக்காரான்னு சொல்லி.
லவ்வர் செஞ்சு சத்தியம் பண்ணி.
அது ஒரு அப்படித்தான் சில டைம்ல பொய்யா சொல்றான். ஏன்னா மிக்கி மாமா ரைட், ஓகே, உன்னை மாமா ஒரு ஆள் தான் எங்களுக்கு செஞ்சதாமன்னு சொல்லி உளவுத்துறை தகவல் ஒன்று கிடைச்சிருக்குது. அப்படின்னு சொன்னா யாரு மாமா இருக்கும்?
கையை அடிக்க.
மாமா செய்வாங்கன்னு சொன்னா யாரு மாமா இருக்கும்?
தினேஷ் மாமா.
அப்படி
இல்ல, தினேஷ் மாமா எல்லாம் சரி வசதி இல்லை.
வசதி இல்லை.
அது பெரிய முடிவு திட்டேன்.
ரைட், யாருன்னு கண்டுபிடிக்கலாம இருக்கு.
கண்டுபிடிக்கலாம் மாதிரி.
அப்போ உங்களை பாசம் வச்ச உறவுகள் நிறைய பேர் இருக்கிறதால உங்களுக்கு கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்கு. நீங்க ரைட், ஓகே. இப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. நாம அந்த கிஃப்டையும் பார்க்க. மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம்.
பார்க்காத மேனாகுறேன். ஏய், நானே போயிட்டு எங்க என் டூயட்டு ரொம்ப நாளாக நான் தேடுறேன்.
சொல்லிடு சொல்லிடு ஓகே, நான் வைக்கிறேன் வெத்தல பாக்க, கண்ணுல கண்ணுல லாக்க, இது கல்யாணம்.
வயசு பிறந்த நாளை கேதீஸ்வரன் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி உங்களை பாசம் வச்சிருக்கிற, காதல் வச்சிருக்கிற, லவ் வச்சிருக்கிற, அன்பு வச்சிருக்கிற, நட்பு வச்சிருக்கிற சில உறவுகள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில உறவுகளில் உங்களுக்கு 3 உறவுகள் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்க. சரியோ, உங்களுக்கு 3 கிஃப்ட் இருக்குது. இந்த 3 கிஃப்ட்டும் வந்து 3 உறவுகள் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு கிஃப்டெல்லாம் செஞ்ச உறவுகளை நீங்கள் இன்னுமே கண்டுபிடிக்க இல்லை. ஆனால் நாங்கள் வீடியோ வந்து அப்டேட் பண்ணக்குள்ளே வந்து உங்களுக்கு இவ்வளோ அழகாக கிஃப்டெல்லாம் செஞ்சவங்க வந்து யோசிக்கக்கூடாது, பார்த்தீங்களாடா நம்மளோட பேரை விட்டுட்டாங்களே என்று சொல்லி. வேறு யாரா இருக்கும்? ஒரு வீட்டாக்கள் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லையா?
வீட்டாக்கள் வாய்ப்பு இல்லை.
மிக்கி மாமா ஃபுல் ஆத்தல நீங்க. வீட்டாக்கள் செஞ்சிருக்க அந்த வாய்ப்பு இல்லையோ? அம்மா அப்பா
வீட்டாக்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எப்படி சொல்றீங்க?
வீட்டாக்கள் செய்யறேன்னு சொன்னா என்னென்ன காரணம் சொல்லி வீட்டை கூப்பிட்டுருப்பாங்க.
ம்.
இப்போ இடத்துல கூப்பிட்டு அந்த அப்படி என்ன கூப்பிடலன்னு சொன்னா ஃப்ரெண்ட் மாதிரி தான் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னா பிரதர் ஓகே, உங்களுக்கு நான் ஃபைனல் க்ளூ ஒன்று தரேன் சரியா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் ஒரு விதத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அப்படின்னு சொன்னால் யார் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சிருப்பாங்க? ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் தான் செஞ்சிருக்காங்க உங்களுக்கு. அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க?
சிவகுமார், ஜெயகாந்தன்,
சிவகுமார், ஜெயகாந்தன்,
இன்னொரு ஆள் கண்டுபிடிக்கலாம் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
வருவாங்க. இங்கே நிற்கிறாங்களோ?
ஓ, பின்னுக்கு நிற்காங்க.
ரெண்டு பேர் நிற்கிறாங்களோ?
ஓ, நிற்கிறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் நம்ம பக்கத்தில் எடுப்போம். பிரதர் ஒரு தடவை ரெண்டு பேரும் உங்களோட பர்த்டே பக்கத்தில் வாங்க. ஒரு பேர் சொன்ன ரெண்டு பேரும்.
வாங்க வாங்க.
சொன்ன ரெண்டு பேரும் இப்போ ஒழிச்சு கொண்டு இருக்கிறாங்க ஐயா. இப்போ அவங்க செஞ்சிருக்கிறதுன வாய்ப்பு இல்லை போலனே.
அவங்க தான் செஞ்சிருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் நீங்கள் சொன்ன 3 பேரில் இருக்கிறவங்க அந்த 3 பேருக்குரிய ஆக்களுமே செய்யலையா ஐயா. ரைட், உங்களுக்கு ஃபைனல் க்ளூ. உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சவங்க வந்து இங்கே தான் நிற்கிறாங்க.
இங்க நிக்கிறாங்கன்னு சொன்னா 20 பேரை கிட்ட நிக்காங்க.
20 பேர்லேயே உங்களை நிறைய பாசம் வச்சிருக்கிறாள்னு சொன்னால் யாரா இருக்கும்?
20.
ரைட், ஓகேண்ணா. நீங்கள் வந்து லாஸ்ட்டாக எங்களோட மிக்கி மாமாவோட சேர்ந்து ஒரு இன்னும் ஒரே ஒரு டான்ஸ் தாங்க. நாங்கள் ஃபைனலாக கண்டுபிடிப்போம் யாரு.
டான்ஸ் ஆடுறதெல்லாம் தெரியாது.
இப்போ ஆடுனீங்க தானே ஐயா டான்ஸ். ரைட், ஒரு ஸ்டெப் வடிவேல் மாமா டான்ஸ் சொல்லிட்டு தாங்க எங்களுக்கு சரியா? ஓகே, மிக்கி மாமா ரெடியா? Okay, fire.
நம்ம நான் வச்சுக்கொள்ளு.
నువ్వే వస్తే హార్ట్ బీట్ స్పీడ్ అవుతుంది, టచ్ నువ్వే ఇస్తే నా బ్లడ్ హీట్ అవుతుంది. Come on, baby, let's go on the
மாமா பர்த்டே பக்கத்தில் வாங்க பார்ப்போம். ரைட், ஓகே, நாங்கள் மீண்டும் மீண்டும் VK surprise சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. ரைட், ஓகே, உங்களுடைய 24 வயசு பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி அழகான கிஃப்ட்டுகள், அழகான பரிசு பொதிகள் எல்லாம் வந்து உங்களுடைய பாசம் வச்சிருக்கிற சில உறவுகள் செஞ்சிருக்கேன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து உங்களோட நட்பு வட்டாரம் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள் யாருமே இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் உங்களுக்கு செய்யலை. ஃபைனல் க்ளூ, உங்களுக்கு சர்ப்ரைஸாக செஞ்ச ஒரே ஒரே உங்களுடைய நண்பன், அண்ணன், தம்பி யாருன்னு எனக்கு அந்த உறவு தெரியல. ஆனால் ஒரே ஒரே நபர் தான் செஞ்சிருக்கிறாங்க. அந்த நபர் வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கேக்கை நீங்கள் வாங்கிக்கொள்ளுங்க. மிக்கி மாமா அதை கொடுங்க பாப்போம். கேக் கவனம் மிக்கி மாமா.
இது என்ன?
சா எப்பட்றா?
சஞ்சய்
ரைட், மிக்கி மாமா கேக்கை கொடுங்க பாப்போம். ரைட், ஓகே, என்ன பேர் சொன்னீங்க?
சஞ்சய்
ரஞ்சனன் சொன்னா யார் உங்களுக்கு?
தம்பி
தம்பி இங்கே நிற்கிறாரோ?
இடத்துல இல்லை.
இடத்துல. ஆனால் உங்களுக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் செஞ்ச இங்கே தான் நிற்கிறார். இங்கே தான் நின்று கொண்டிருக்கிறார். உங்களோட கண்ணுக்கு முன்னாடி நின்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா யாரா இருக்கும்? யாரா இருக்கும்?
அரண்டி கண்டுபிடிக்கலாமே.
கண்டுபிடிக்க இல்லாம இருக்கு. நாங்க சொல்லுன்னு சொன்னா அவர் சொல்லியிருக்கிறாங்க, எங்கள்கிட்ட கஸ்டமர் வந்து கடைசி வரைக்கும் நீங்க யாருன்னு சொல்லக்கூடாது, பர்த்டே தான் கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதான் எங்களுக்கு ஒண்ணுமே செஞ்சு இல்லாமல் இருக்குது.
அதுக்கு க்ளூவை நான் தராம மாத்தி மாத்தி குழப்ப மாதிரி.
ரைட், ஓகே, உங்களுக்கு ஃபைனல் க்ளூ மிக்கி மாமா, நம்ம உங்களுக்கு ஃபைனல் க்ளூ ஒன்று கொடுப்போம் சரியா? உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சு உங்களை அன்பு வச்சிருக்கிற அந்த நபர் வந்து இங்கே தான் இருக்கிறார், உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா யாரா இருக்கும்?
அப்படி என்ன தானே கடும் கஷ்டமா இருக்கு.
கடும் கஷ்டமா இருக்கு. ரைட், நீங்களே கேளுங்க, யார் யார் செஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி கை வைத்து கேளுங்க பார்ப்போம். ஒரு ஒரு பேரை சொல்லுங்க, அவன் கை வைத்து சொல்லட்டும் அப்படின்னா. டீலா மிக்கி மாமா சரியா? ரைட், ஓகே, மிக்கி மாமா எல்லாத்துக்கும் சரின்னு சொல்றார்.
இல்ல இல்ல என்னால கண்டுபிடிக்கலாமே.
கண்டுபிடிக்கலாம இருக்கு. ரைட், ஓகேயா, உங்களுக்கு அழகான இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்குயா, ஃபைனல் கிஃப்ட் சரியோ? இந்த கிஃப்ட்டை வந்து நீங்க பார்க்க கூடாது, நீங்க போட்டோ ஃப்ரேமை பிரிக்கணும், நீங்க பார்க்க கூடாது. ஆனா எங்களுக்கு அந்த போட்டோ ஃப்ரேமை காட்டணும். உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவர் வந்து இந்த போட்டோ ஃப்ரேம்ல இருக்கிறார் சரியோ? மிக்கி மாமா அதை கொடுங்க பார்ப்போம்.
K. Shaw. DJ K.
ஓகே, உங்களோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ண ஒரு உறவு, ஒரு நட்பு வட்டாரமாக இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், எங்களுக்கு யாருன்னு தெரியல. அந்த உறவு வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ல இருக்கிறாங்க. இப்போ கெஸ் பண்ணுங்க அவ யாரா இருக்கும்னு சொல்லி.
ரஞ்சன்.
ரஞ்சன். ரஞ்சன் சொன்னா யாரு?
தம்பி.
தம்பின்னு சொன்னீங்க. உங்களோட தம்பி?
இல்லை இல்லை, பெரிய மேடம்.
பெரிய மாட மகன். உங்களுக்கு தம்பி தானே வரனே? தம்பி. ஆனால் அவர் இங்கே நிற்கிறாருன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் அவரை காண இல்லையே.
அவர் இல்லை.
ஆனால் இங்கே நிற்கிற உறவு தானே செஞ்சிருக்காங்க. யாரா இருக்கு பையா?
கண்டுபிடிக்கலாம்.
ரைட், ஓகே. நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேமை திருப்பி பாருங்க பாப்பா, யார் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். யார் இருக்கிறாங்க? ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் சினேஷையும் ரஞ்சன் நிற்காங்க.
ஓகே. ரெண்டு பேர் எங்க நிக்கிறாங்க? இவங்க ரெண்டு பேர் எங்க நிக்கிறாங்க இப்போ?
ஒரு ஆள் தான் பின்னுக்கு நிற்காரு.
ஓகே, அந்த ஒரு ஆளை பக்கத்துல கூப்பிடுங்க பாப்போம். ஐயா வாங்களே, உங்க ஃப்ரெண்டுக்கு பக்கத்துல வாங்க, வைக்கப்படாதீங்க. ரைட், ஓகேயா. உங்களோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி உறவுகள் நாங்கள் சர்ப்ரைஸ் கிஃப்ட்ல செஞ்சிருக்கோம்னு சொல்லியிருக்கோம் தானே. அந்த உறவுகள் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கிற ஒரு ஆள் வந்து இங்கே நிற்கிறார். பிரதர் வணக்கம் ஐயா, நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் டெலிவரியில் வந்து வாரோம். உங்களோட நண்பன் பிறந்த நாளுக்கு வந்து நீங்களும் அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சீங்க? No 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 no. அப்போ வந்து அவர் செய்யலையா ஐயா? அப்போ இன்னொரு ஆள் பக்கத்தில் இருக்கார், உங்களோட ரஞ்சன் நானே. அவர் தானே உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். எங்கே நிற்பார்?
பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை மரத்தில் இருக்காரு.
மரத்தில் இருக்காரோ இருட்டில் இருக்கிறாரோன்னு தெரியாம இருக்குது. கண்டுபிடிங்க பார்ப்போம். ஆனா இங்க தான் பார்த்து கொண்டிருக்கிறார். எங்க அந்த பைக்ல நிக்கிறாரோ?
பைக்கை வர சொல்லுங்க ஒரு ஆள்.
அந்த பைக்கை வர சொல்லுங்க பாப்போம் யாரால்.
பிரேக் லைட் பார்த்து.
ரைட், கண்டுபிடிக்க போறீங்க இப்போ நாம. ரைட், 3 2 1.
தம்பிங்க உயிரை கொடுக்கணும்டா. தம்பிங்களை எதிர்த்து ஒரு படையை வந்தாலும் அண்ணங்கார முன்னாடி நிக்கணும்டா.
உங்களுக்கு பின்னுக்கு தான் நிற்கிறார்,
ஏய் நில்றா, நான் யாரு?
சைடில் நிற்கிறார்.
அண்ணனுங்க.
அவ்வளவு கட்டி பிடிச்சி பார்க்கலையா?
நான் சொன்னா
வேற எல்லாம் காட்டுறா.
ராமனுக்காக 14 ஆண்டு லக்ஷ்மணன் தூங்கல, நன்றியை காட்ட எனக்கு ஒரு வாய்ப்பு வருமா தோணல.
தம்பிக்கு ஒருவன் தலையை கொடுத்த
ராஜமா இப்ப மிக்கி ஆடாம வந்து உங்களோட ஃப்ரெண்டை மாதிரி ஆடுங்க நீங்க.
காலத்துல இப்படியே அண்ணன் தம்பிங்களா?
தனித்தனியா பிறந்திருந்தாலும் இருந்த இடம் ஒண்ணுதானுங்களே.
வருமா அதுதான் தோணல.
உலகத்தை எழுதி வைப்ப உங்க பண்புக்கு, என் உயிர் ஒன்று பெரிதில்ல உங்க அன்புக்கு.
கண்ணு பட போகுதையா நம்ம அன்புக்கு, தாயை சுத்தி போட சொல்ல வேணும் ரெண்டு பேருக்கு.
என் ஆயுள் தானே காணிக்கை.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான்?